வழிபாட்டு தலத்தில் இல்லை, வழக்காடு மன்றத்தில் இல்லை, படிப்பகங்களில் இல்லை, பள்ளி கல்லூரிகளில் இல்லை. இப்போ தான் அரசாணை தமிழில் வெளியிடப்படும்னு சொல்லுது. வெக்கமா இல்லை? வெக்கமா இல்லை?
அண்ணா, நாம் தமிழர் கட்சியோ
இது செய்யலை, நீ செய்யலைன்னு நான் பக்கத்தில் நான் செய்வேன். இன்னும் முருகன் கோயிலுக்குள்ள போய் கும்பாபிஷேகம் பண்ணதானா? அனுமதி நீ போட்டுக்க, நீ சமஸ்கிருதத்தில் போட்டுக்க, நான் போடுறேன். எங்கே முருகன் இருக்கான், எங்கே மக்கள் இருக்காங்கன்னு பார்த்துருவோம்.
அண்ணா, நாம் தமிழர் கட்சியோட அந்த பனை பனைமர போராட்டத்திற்கு வந்து ஹெச் ராஜா அவர்கள் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்களா?
அவங்க கல்லை ஆதரிக்கிறாங்க. ஏன்னா அவங்க ஆளுகிற மாநிலங்கள் எல்லா இடங்களையும் கல் இருக்குது. கர்நாடகாவில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது, மற்ற மாநிலங்கள்லாம் இருக்குது. தம்பி அண்ணாமலையே கல்லை ஆதரித்து போராடினார், போராட்டங்களில் பங்கேற்றார். இப்போ அதில் வந்து இது கல்லுங்கிறதே இது இவங்க எப்படி பார்க்குறாங்கன்னு இல்லை. ஔவையும் அதிகமானும் கல்லுண்டு பேசி கொண்டிருந்தாங்க. இருக்குது சங்க இலக்கியெல்லாம் பார்க்கல் இருக்குது. கவிப்பேரரசு ஐயா வைரமுத்து நாட்படு தேரல்ல தமிழனுடைய இந்த கல்லெல்லாம் பேசியிருக்கிறதெல்லாம் கேட்குறாங்க. அப்புறம் இதில் என்ன இருக்குது? இவங்க போற்றுகிற தலைவர் பெரியாரே என்ன சினிமா பார்க்குறத விடவா கல் கேடு, எதுக்கு கல் கடையை மூடுறாயின்னு கேட்டது இருக்கே. அனுப்பாட்டா? நீ சாராய ஆளை வச்சிருக்க, அதிலிருந்து நேரடியாக உற்பத்தி முதலாளியும் விற்பனை முதலாளியும் நீயே இருக்க. நீ காய்ச்சிட்டு வந்து இந்த டாஸ்மார்க்கில் விற்கிற இந்த சரக்கு கல் கடையை திறந்து விட்டு அந்த வியாபாரம் படுத்துக்கிறோம். இதை தவிர வேற ஏதாவது காரணம் இருக்கா சொல்லுங்க? வேற ஏதாவது காரணம் இருக்கா? அப்புறம்
அண்ணா, தொடர்ச்சியா விவாதம்.
பனை மரம், சாதி மரம், ஜல்லிக்கட்டுக்கு போறான்னா ஒரு சாதி விளையாட்டு, இதெல்லாம் என்ன? இதெல்லாம் சேட்டை தானே. பனைக்கு ஏன் ஜாதி வச்ச? அப்போ ஏன் தமிழ்நாட்டின் தேசிய மரம் தமிழ்நாட்டு மரம்னு எதுக்கு பனை அறிவிச்சிங்க? கருப்பட்டி திங்கணும் வக்கனையா, நான் பனையர்னா அது சாதி தொழிலாயிருது, அது குலத்தொழிலாயிருது. மீன் திங்கணும் வக்கனையா, கருவாடு திங்கணும், நான் மீன் பிடிக்க போனால் குலத்தொழிலாயிருது. நல்லா பால் குடிக்கணும், வெண்ணெய் நெய் எல்லாம் திங்கணையா வெண்ணெய்களுக்கு, கறி திங்கணும், நான் ஆடு மாடு மேய்க்கணும்னா அது குலத்தொழிலாயிரும். கொளுத்தி எடுக்கிறேன் பாருங்க உங்களை, சேட்டை பண்ணிட்டாலே எல்லாம்.
விசிக.